உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025 ஆண்டின் பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. முதலிலே கடக ராசியை சார்ந்தவர்கள் யார்? தாயன்பு மிகுதியாக கொண்டவர்கள், ஞாபக சக்தியை ஏராளமாக பெற்றவர்கள், நிர்வாக திறமையிலே கொடிக்கட்டி ஆள்பவர்கள், உணர்ச்சி வயப்பட்டாலும் அதிகபட்சம் நன்மையை செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட கடக ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்களை உள்ளடங்கியதுதான் கடக ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த ஜனவரி 2025 4 கிரகங்கள் பெயர்ச்சி பெற இருக்கிறது. 1 புதன், 2 சூரியன், 3 செவ்வாய், 4 சுக்கிரன். இதனால் ஏற்படுகின்ற நல்லது கெட்டது என்பதை எல்லாம் உள் அடங்கியதுதான் இந்த பதிவு. ஜனவரி மாதத்திலே 2025 கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நடைபெறுகின்ற பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. இந்த ஜனவரி மாதம் பேச்சை கட்டுப்படுத்திக் கொள்வது நன்மையை தரும். எதை பேசினாலும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மையை தரும். ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும். வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும். சிற்றின்ப செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களுக்கு உதவி செய்வீர்கள். பணவரத்து திருப்தி தரும். வீண் பழி ஏற்படலாம். கவனம் தேவை. தொழில் வியாபாரம் மெத்தனமாக இருக்கும். பழைய பாக்கிகளை வசூலாகுவது ஆறுதலை தரும். வியாபாரம் தொடர்பான காரியங்கள் கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது இருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியும் புறம் கூறாமல் இருப்பது நன்மையை தரும்.
உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்துக் கொள்வது அவசியம். குடும்பத்தில் இருப்பவருடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையும் செய்ய சொல்வது நல்லது. உங்கள் கருத்துக்கு மதிப்பில்லாமல் போகலாம். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும். வீண் பேச்சை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தலையிடாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் பொழுது கவனமாய் இருப்பது நல்லது. கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மனதில் மகிழ்ச்சி உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசியல் துறையினருக்கு கடின உழைப்புக்கு பின் முன்னேற்றம் அடைவார். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாய் உழைக்க வேண்டியது இருக்கும். தொண்டர்களுடைய பாராட்டை பெறுவீர்கள். மாணவருடைய கல்வியிலே முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது நல்லது. புனர்பூசம் 4ஆம் பாதம் கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன் குழந்தைகளால் நன்மைகளை பெறுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் உதவி கிடைக்கும். பொன் பொருள் சேரும். மனதிலே அமைதி குறையும். எல்லா விதத்திலும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். பங்கு மார்க்கெட் நல்ல லாபத்தை தரும். அரசியல்வாதிகளுக்கு பெண்கள் உதவியால் உயர் பதவி கிடைக்கும். பிள்ளைகளால் அனுகூலமும் லாபமும் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அனைத்து விதங்களிலும் நன்மைகளே பெறுகின்ற கிரக கால கட்டத்தில் தான் இப்பொழுது இருக்கிறீர்கள். சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கலிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரலாம், கவனம் தேவை. தொழில் வளம் பெருகும். குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளி வட்டார பழக்கங்கள் நன்மையே தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் நற்செய்திகள் உங்களை தேடி நாடி ஓடி வரும். உடன் பிறப்புகள் அனைவரும் சந்தோஷமாய் இருப்பார்கள். அவர்களுக்காக சில தியாகங்களை செய்வீர்கள். வீடு நிலபுலன்கள் உங்களை வந்தடையும். அதில் உள்ள பிரச்சனைகளும் தீரும். குழந்தைகள் கல்வி நடத்தை மிகவும் நன்றாக இருக்கும். பொன் பொருள் ஆபரண சேர்க்கை உண்டு. வியாபாரிகள் வெளிநாட்டு பயணம் செய்வார். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய ஆன்மீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? திங்கள் தோறும் சிவனையும் அம்பாலையும் வணங்குங்கள். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறை திங்கள் புதன் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 4, 5, 31 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி 12, 13 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் வெள்ளை சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 2, 7, 9, 3, 1 ஆகும்.
சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அது 6 அற்புதமான பகுதிகளை நன்மை தரும் வகையிலே தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.